Hi fam, happy Christmas எல்லாத்துக்கும்.
Happy Christmas.
Okay, இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சானுவை ஃபர்ஸ்ட் டைம் நான் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நானும் அவன் மட்டும்தான் போகிறோம். இது நாள் வரைக்கும் நாங்கள் அவளை சர்ச் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. பட் இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து நாங்கள் ப்ராப்பராக எல்லாமே பண்ணியிருக்கோம். அதாவது நாங்கள் ட்ரீ வச்சுருக்கோம், கேக்கு செஞ்சோம், நேற்றுக்கு ப்ளம் கேக் செஞ்சுருக்கோம். அதுவும் கண்டிப்பாக சான்விகாஸ்ரீ சேனலில் உங்கள் ஷாஜேஸ் போட்டுருவான், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக செம்ம ஃப்ளஃபியாக வந்தது. உங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு ஆசை தான். பட் அது எப்படி முடியும், மேபி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த vlog Sanu கூட்டிகிட்டு நானும் அவன் மட்டும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்ன பட்டு, ஓகேவா?
Okay, church.
Actually நைட்டே நான் அவளை கூட்டிகிட்டு சர்ச்சுக்கு போகணுன்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். பட் நைட்டு வந்து சில பல காரணத்தினால வந்து என்னால் கூட்டிகிட்டு போக முடியல. நைட்டு ரொம்ப ஸ்பெஷஸாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் அப்பா இருக்கிற வரைக்கும் என்னை வந்து நைட்டு கிறிஸ்மஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் என்னால் அதுக்கப்புறம் போக முடியல. பட் சானு இந்த வாட்டி ரொம்ப கூப்பிட்டு போகணும்னு நினச்சா அது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. பட் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் எப்படியும் அவளை கூப்பிட்டு போய் காமிச்சிடுறேன். சரி வாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு சானு எப்படியெல்லாம் நான் என்னென்ன சொல்லிக் கொடுக்குறேன், கிறிஸ்மஸோடைய கதையெல்லாம் நான் அவளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரி போயிட்டு ரிட்டன் எங்கே போகிறோன்னு எங்களுக்கு பிளான் இல்லை. வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள்.
அம்மா, அம்மா, நம்ம சர்ச் போனோன்னு முடிச்சிட்டு ஒரு அம்மா கிட்ட ஒரு கப்பி பக்கத்துல ஃபன் மால் இருக்கும்ல, அது போலாமா?
ம் ம் ஆ
அங்க ஸ்லைஸ் எல்லாம் இருக்கும்ல, அங்க போலாமா?
லீவ் விட்டாவே இந்த குழந்தைங்களுக்கு மால் தான். நான்லாம் 90s கிட்ட பிறந்ததுக்கப்புறம் எனக்கெல்லாம் லீவ் விட்டா என் பாட்டி தாத்தா வீடு, அதாவது எனக்கு பாட்டி வீடு என் கூட தான் இருந்தாங்க.
இல்லாட்டி பீச்.
எனக்கு எங்கள் வீடு மட்டும்தான் சுகமே. ஆனால் இது லீவ் விட்டா நம்ம மாலுக்கு போகலாமா, ஒரு பர்த்டேனா மாலுக்கு போகலாமா, ஒரு கவர்மெண்ட் லீவ்னா மாலுக்கு போகலாமா, மெயினாக இந்த வீக்கெண்ட் வந்தால் போதும் மாலுக்கு போகலாம் மாலுக்கு போகலாம். ஒன்றும் முடியல இப்போ இருக்க கிட்ஸ் கிட்ட. பட்டு பட் இங்கே பாரு, இதுதான் சர்ச்சுடா. அதான் இதுதான் சர்ச்சு. சர்ச்னால் இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்த டைமிங் தப்பு, ஏன்னா மூடிட்டாங்க. சைடில் போய் பார்க்கலாம், வா வா சைடில் போய் பார்க்கலாம். அதுவும் மூடிட்டாங்க பட்டோ. தா அதுவும் இந்த சைடில் ஓப்பன் ஆயிருக்கு, வா பார்க்கலாம். வா பார்த்து போ. நான் 2 மினிட்ஸ் சாமி கும்பிட்டுக்கிறேன்னு மட்டும் கேட்டுப்பார். பட்டு இரு, இப்படி தான் இருக்கும் சர்ச்சு. என்னது? ஆ பட்டு ஜீசஸ் வந்து இந்த மாதிரி ஒரு குடில் தான் பிறந்தார். சுற்றி வந்து நிறைய ஷீப்பு, அந்த நம்ம கோட் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நிறையா இருந்ததாம். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு கிறிஸ்மஸ்க்கும் இந்த மாதிரி வைப்பாங்க. நம்ம தன்வி வீட்டில் கூட வச்சுருந்தாங்களே இந்த மாதிரி. இதுதான் உள்ள நம்ம சர்ச்சுக்குள்ளே இருக்கும். சரியா? எப்படி இருக்கு? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்ல.
எல்லாரும் லேட்டா வந்திருக்காங்க.
கொஞ்சம் பேர் லைட்டாக இருந்திருக்காங்க.
போய் பாருப்போம், தொடக்கூடாது எதையும். சானு, சர்ச் எப்படி இருந்தது?
சூப்பரா, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா.
உனக்கு பிடிச்சதா?
அதுக்கப்புறம் அழகாவும் இருந்துச்சு.
அப்படியா? உனக்கு பிடிச்சதா? வீக்லி ஒன்ஸ் வரலாமா? அந்த சேர் போட்டிருந்தாங்கல்ல, அந்த சேர் போட்ட இடத்துல வந்து உட்காந்து நம்ம ப்ரே பண்ணணும். ஜீசஸ் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுவாங்க. நிறைய பேர் ப்ரே பண்ணுவாங்க சண்டே சண்டே வந்து. நம்ம வரலாமா ஃப்ரீயாக இருக்கும்போது? ஆ.
அதானே எனக்கு 10 டேஸ் லீவ் விட்டுருக்காங்க.
ஓ, அதுக்கு தான் 10 டேஸ் லீவ் விட்டுருக்காங்களா? Actually Christmas plus New Year leave தான் உங்களுக்கு இந்த 10 டேஸ் லீவ். எங்கே வந்திருக்க? எங்கே வந்திருக்கங்க? இளநீ குடிக்க வந்திருக்கியா? இளநீ வெட்டிட்டு இருக்கான் பாரு. சிவா எங்க? ஓகே. ஆமா, வந்த வேலை முடிஞ்சா? வந்த வேலையும் முடிஞ்சு, வந்து எதிர்பார்க்காத வேலையும் முடிஞ்சு, அப்படிதானே? தெரியுது. யார் வாங்கி கொடுத்தா? என்னையோட கடைசி எங்காவது வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ. அவ உன்னோட இதில் எப்படி சொல்லுவ பட்டோ? கர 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 கர.
நாளைக்கு வாங்கிடுவோம்.
அப்படியா?
நாளைக்கு வாங்கிடுவோம், சரியா?
டேய், இவனை கடைக்குள்ள விடாதீங்கடா யாரும். இவனை கடைக்குள்ள விடவே விடாதீங்க. இவன் வேண்டாம் நமக்கு. வேண்டாம். மினி ஒரு ஜுராசிக் பார்க் மாதிரி எல்லாத்தையும் வச்சிருப்ப பாருதா. மீன் இங்க, ஓரியோ இங்க. தொடாத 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 பட்டு தொடாத. ஓரியோ இங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, விட்டுடு. ஓரியோ ஓரியோ என்னடா எல்லாமே வச்சிருக்கேடா நீ. புறா,
அம்மா, நான் ஒரு
கோழி.
அம்மா, நான் ஒரு பேர்டு சூஸ் பண்ணிட்டேன்.
யார் இருக்காங்க இப்போ இங்கே போலாம் போலான்னு என்ன கூப்பிட்டு வர சொல்லு சொல்லுங்க.
அக்கா பாக்கு.
ஆ.
அக்கா வாங்கிட்டாங்க.
புரியல.
அக்கா வாங்கிட்டாங்க.
கேளுமா, நல்லா கேளுமா. வா வான்னு என்ன உயிர் எடுக்கிறாமா. குஞ்சா. ஓ, இது பெருசு. ஐயா, நல்லா தான் விளையாண்டாளுங்க. தக்ஷி பாட்டி வீட்டுக்கு போனால் நல்லா தான் விளையாண்டாளுங்க. அப்புறம் இவ அக்கா நான் இல்லைன்னு அவ சொல்ல, தங்கச்சி நான் இல்லைன்னு இவ சொல்ல, அதாவது அந்த சொல்லுவாங்களே கொலாடி சண்டை கூட நல்லாயிருக்கும். இவளுக்கு போடுறா பாருங்க, என்னால் விளாகே எடுக்க முடியல. காட்டு கற்று கத்துறாளுங்க. அப்படியே வான்னு சொல்லிட்டு அலேக்கா கூப்பிட்டு வந்துட்டேன்டா. இப்படியா பண்ணுறது? ஆ ஆ எதுக்கு இவ்வளோ கோவம் உனக்கு இந்த வயசில்? ஆ, பேட் ஹேபிட்ஸ் ஆனோ லயனா நீ?
ஆமா.
நியாயமே.
நானும் தான் அந்த மாதிரி ஹீ அப்படின்னு லயனா.
சானுவோட இந்த கிறிஸ்மஸ் எனக்கு தெரிஞ்சு நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபஸ்ட்டு நான் ட்ரீ வச்சேன். அப்புறம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கேக் செஞ்சு கொடுத்தோம். கண்டிப்பாக அந்த vlog Sanvika ஸ்ரீல வரும், பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி சாட்டிஸ்ஃபைடாக சர்ச்சு கூட்டிகிட்டு போய் எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரியெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். ஸோ எனக்கு 2025ஓட கிறிஸ்மஸ் வேறு லெவலில் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்து சானுட்ட போய் கேட்கலாம். மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களோட கிறிஸ்மஸ் எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பண்ற என்ன அரைச்சிட்டு இருக்க? கிரேப் அரைச்சிட்டு இருக்கியா? சரி, சர்ச் எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் டைம் போனேன், சர்ச் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
செம்மையாக இருந்ததா? ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கல பட்டு. ஆ பெருசா இனிமேட்டு போவோம் நம்ம. சரி, அடுத்தது டெய்லி போக முடியாது, நம்ம போவோம்.
டெய்லி வருவோமா?
என்ன அம்மா ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டு போகிறேன்.
அம்மா.
சரி, எதுக்கு அக்கா கூட சண்டை போடுற சொல்லு.
வேணாமா?
ஆ
நான் எப்பவுமே பொய் சொல்றேன், நான் பொய் சொல்ல மாட்டேன் நானே.
ஆமாம்.
ஆனாலும் அக்கா சும்மாவே அவளே பொய் சொல்லியிருக்கா.
சரி, அக்காட்ட சொல்லிடுறேன். அக்கா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் இனிமேட்டுக்கு, சரியா?
ம்
போனோன்னா பழம் விட்டுரு, சரியா? பழம் இப்படி தான் விடணும் பழம். பட்டுங்க பாரு, நாங்கள் வந்து ஸ்கூல் படிக்கும்போது டூனா இப்படி விட்டுருவோம், ஓகேவா?
ம் ம்
இப்படி விடுவோம். பழம்னா இப்படி விட்டுருவோம்.
பழானா
பழம்னா வந்துட்டு டூ விட்டுட்டு பழம் விடுறது. தெரிஞ்ச அதாவது ஒன்றும் தெரில.
தெரிஞ்சது.
உன்னோட கிறிஸ்மஸ் இந்த வருஷம் எப்படி போச்சு? 2025ஓட கிறிஸ்மஸ்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ் வச்சோமா எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஆ
நெக்ஸ்ட் கேக் செஞ்சோமா ரொம்ப ஹாப்பி. ஆனா இன்னைக்கு
ஆ ஆனால் இன்னைக்கு
சர்ச்சுக்கு போனேன், ஹாப்பி.
Thank you பட்டு. நீ ஹாப்பியாக இருந்தியா? ஓகே, எனக்கு இந்த ஹாப்பினஸ் தான் வேணும் உன்ட்டு.
ஆனா
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடு எல்லாத்துக்கும். இங்கே பாரு, ஹாப்பி கிறிஸ்மஸ் மக்களே.
ஹாப்பி கிறிஸ்மஸ். அம்மா எனக்கு
எல்லாத்துக்கும் happy Christmas.
என்ன தீபாவளி நானு.
ஓகே, ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும். ஓகேவா?
ம்
எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.